நீலகிரி மாவட்டம் உதகை எமரால்டு ஹைட்ஸ் மகளிர் கல்லூரியின் நாட்டு நலப்பணித் திட்டத்தின் சிறப்பு முகாம் நடைபெற்றது. நாட்டு நலப்பணித் திட்ட அலுவலர் முனைவர் ரோசில்டா மஞ்சு, கணிதத்துறை பேராசிரியை முனைவர் கல்பனா, தமிழ்துறை பேராசிரியை முனைவர் தவமணி, வணிகவியல் துறை பேராசிரியை முனைவர் முத்தரசி ஆகியோர் முகாமை நடத்தினார்கள். சுமார் ஐம்பத்தி இரண்டு நாட்டு நலப்பணித் திட்ட மாணவிகள் இம்முகாமில் கலந்து கொண்டு தலைக்குந்தா, இந்து நகர், எச்எஃப், பட்பயர் மற்றும் தமிழக மந்து ஆகிய பகுதிகளில் சுகாதாரம், சுற்றுப்புறச் சூழல் மற்றும் கல்வி குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினர்.
Shades and drapes, curtains, carpets, bedsheets, pillows, towels, blankets, mats, and all home furnishing products. nine bar forty-one T R T Complex near Repco Bank, Ooty.
Aunty, நாங்கள் இந்த மாதிரி என்எஸ்எஸ் கேம்ப்லேருந்து வந்திருக்கோம்.
ஆ.
இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை இந்த ஏரியாவில் என்னன்னு சொன்னீங்கன்னா நாங்கள் நான் முடிஞ்சதை நாங்கள் ஏதாச்சும் பண்ணுவோம்.
வந்து எங்களுக்கு வந்து இந்த காவா தான் பிரச்சனை.
கல்லட்டி.
கலட்டியில் சந்தோஷ், அது யாருன்னு எனக்கு பேரெல்லாம் தெரியாது. அவங்க வந்தாங்க, வந்துட்டு போடுறேன்னு சொல்லி பில்லெல்லாம் இது பண்ணாங்க.
ம் ம்
அது வேலை செஞ்சவங்க வந்து இறந்து போயிட்டாங்க.
ம்
ஆனால் போடுறேன் போடுறேன்னு சொன்னவங்க இன்னும் போடல.
ம்
வேறு இந்த ஃபுட்பாத் போடுறேன்னாங்க, அதுவும் போடல.
ம்
இதெல்லாம் இப்போ எங்கள் சொந்த காசுல தான் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சிட்ருக்கோம்.
ம்
காவாவு இங்கேருந்து அது மட்டும் போகணும். அந்த மோரி இருக்குல்ல, இந்த மோரி மட்டும் போகணும்.
ம் ம் சௌரியமே இல்லை.
இப்போ தண்ணி போகிறதுக்கு எங்களுக்கு சௌகரியமே இல்லை. வருஷம் வருஷம் நாங்கள் தான் க்ளீன் பண்ணுறோம். ஒரு மோரி போடுறதுல ஒன்றும் இல்லை.
இது எப்படி உங்கள் பாத்ரூம் கனெக்ஷனு, கிச்சன் எல்லாமே இதுதான் வருதுங்களா?
இதில் தான் வருது.
Okay.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.